கூட ராமர் கோயில் கட்டுங்கள் என்றுதான் சொல்லுகிறார்கள். நாம என்ன சொன்னோம் அன்னைக்கு? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக எல்லாம் என்ன சொன்னோம்? மசூதியை இடிச்சுட்டு அதுல கோயில் கட்டாத, ராமருக்குன்னு தனியா கோயில் கட்டுன்னு சொன்னோம். அயோத்தியில மூவாயிரத்தி இருநூறு ராமர் கோயில் இருக்கிறது. கோயில் கட்டுறதுனாலாம் ஒருத்தவங்க ஜெயிச்சிட முடியாது. கோயில் கும்பாபிஷேகம் என்பது என்ன? கோயில்ல முழுமையாக பணிகள் நடந்த பிறகுதான் கும்பாபிஷேகம் செய்யணும். ராமர் கோயில்ல கோபுரமே கிடையாது. அவசர அவசரமா கும்பாபிஷேகத்தை செஞ்சிருக்காங்க. அப்படின்னா என்ன? நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, பாரதிய ஜனதா வந்த பிறகு இந்தியாவினுடைய பொருளாதாரம் எங்கே வளர்ந்திருக்கிறது? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருகிறேன் என்று சொன்னார்கள், வேலை கொடுத்தார்களா? விவசாயிகளுடைய வருமானத்தை இரண்டு மடங்காக்குகிறேன் என்று சொன்னார்கள், ஆக்கினார்களா? பண மதிப்பிழப்பு நீக்கத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய் கருப்பு பணத்தை கொண்டு வந்து அவர்களுடைய கணக்கில் போடுகிறேன் என்று சொன்னார்கள், போட்டார்களா? கல்வியில் மாற்றத்தை கொண்டு வந்தார்களா? அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு புதிய தொழிற்சாலைகள் வந்திருக்கிறதா? எந்த வகையில் இந்தியாவினுடைய பொருளாதாரம் முன்னேறி இருக்கிறது என்று அண்ணாமலையோ மோடியோ அல்லது நேற்று குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையிலேயோ சொல்ல முடிந்ததா? பொதுவாக மேடையில் ஏறி இந்தியாவினுடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இந்திய கிராமப்புற வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக பதினைந்து கோடி குடும்பங்களை வறுமை புள்ளியிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அதை பாராட்டி ஐநா மன்றம் அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் அரசாங்கத்திற்கு சான்றிதழ் வழங்கினார்கள். நாங்க வந்து பணவீக்கத்தை குறைத்தோம். நாங்க வந்து எழுபது ரூபாய்க்கும் அறுபது ரூபாய்க்கும் பெட்ரோல் டீசலை கொடுத்தோம். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? நாங்க இருந்த பொழுது கச்சா எண்ணெய் விலை அதிகமாக இருந்தது. ஆனா இந்தியாவுல பெட்ரோல் டீசல் விலை குறைவாக இருந்தது. இன்னைக்கு வந்து உலகத்துல கச்சா எண்ணெய் விலை குறைவாக இருக்கிறது. ஆனா உலகத்திலேயே அதிக விலைக்கு பெட்ரோலையும் டீசலையும் விற்பது மோடி அரசாங்கம் தான். இதெல்லாம் பத்திரிகையாளர்கள் அண்ணாமலையை பார்த்து கேட்டிருக்க வேண்டும். அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவினுடைய பொருளாதாரம் சீரழிந்திருக்கிறது. அதனாலதான் அவங்க மற்றதெல்லாம் பேசுறதை விட்டு ராமர் கோயிலை கையில் எடுத்துக்கிட்டாங்க. ராமருக்கு கோயில் கட்டக்கூடாதுன்னு யாரும் சொன்னா? எல்லாருமே ராமருடைய பக்தர்கள் தான்.
வட இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் கூட ராமர் கோயில் கட்டுங்கள் என்றுதான் சொல்லுகிறார்கள். நாம என்ன சொன்னோம் அன்னைக்கு? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக எல்லாம் என்ன சொன்னோம்? மசூதியை இடிச்சுட்டு அதுல கோயில் கட்டாத, ராமருக்குன்னு தனியா கோயில் கட்டுன்னு சொன்னோம். அயோத்தியில மூவாயிரத்தி இருநூறு ராமர் கோயில் இருக்கிறது. இன்னைக்கு மோடி கட்டிருக்கிறது மூவாயிரத்தி இருநூத்தி ஓராவது கோயில், அவ்வளவுதான். இன்னைக்காவது நீங்க பாபர் மசூதி இருந்த இடத்துலதான் ராமர் கோயிலை கட்டிருக்கீங்களா? இல்ல, மூணு கிலோமீட்டர் தள்ளி அப்பால கட்டிருக்கீங்க. அதுக்கு ஏன் பாபர் மசூதியை இடிச்சீங்க? அது பாட்டு இருந்துட்டு போயிருக்கலாம் இல்ல. எல்லாமே பொய் சொல்லுகிறார்கள், மக்களை திசை திருப்ப நினைக்கிறார்கள். அதை தவறு என்று காங்கிரஸ் சொல்லுகிறது. இன்றைக்கு ராகுல் காந்தியினுடைய இந்திய ஒற்றுமை பயணத்திற்கு ஏராளமான மக்கள் கூடுகிறார்கள். வெகு விரைவில் மோடியினுடைய ஆட்சி எவ்வளவு உபயோகம் இல்லாத ஆட்சி என்று தெரிய வரும். இன்னொன்னு நான் சொல்றேன், ரொம்ப எளிமையா சொல்றேன். கோயில் கட்டுறதுனாலாம் ஒருத்தவங்க ஜெயிச்சிட முடியாது. கோயில் கும்பாபிஷேகம் என்பது என்ன? கோயில்ல முழுமையாக பணிகள் நடந்த பிறகுதான் கும்பாபிஷேகம் செய்யணும். ராமர் கோயில்ல கோபுரமே கிடையாது. அவசர அவசரமா கும்பாபிஷேகத்தை செஞ்சிருக்காங்க. அப்படின்னா என்ன பொருள்? நீங்க ராமருக்காக செய்யல, தேர்தலை மனசுல வச்சு செஞ்சிருக்கிறீங்க. இதை சங்கராச்சாரியார்கள் தவறு என்று சொல்லுகிறார்கள், ஆன்மீகவாதிகள் தவறு என்று சொல்லுகிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ராமர் கோயில் என்பது அரசியலுக்காக நடக்கிறதே ஒழிய ஆன்மீகத்திற்காக நடக்கவில்லை. காங்கிரஸ் கட்சி இதை வன்மையாக கண்டிக்கிறது. மதசார்பற்ற எங்களுடைய கூட்டணி இதை வன்மையாக கண்டிக்கிறது. அவங்க தோல்வி அடைஞ்சிருவாங்கன்னு அது மாதிரி செஞ்சுட்டாங்க. நீங்க வந்து ஒரு நகராட்சி தேர்தலில் கூட அவர்கள் தோல்வி அடைவார்கள் என்றால் ஒன்று தேர்தலை தள்ளி வைக்கிறார்கள் அல்லது பொய் ஓட்டு போடுகிறார்கள். இதுதான் அவர்களுடைய ஜனநாயகம்.
அதே மாதிரி இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த மாதிரி.
நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
இந்தியா கூட்டணி வலுவா இருக்கும்.
மிக வலுவா இருக்கு, கவலையே படாதீங்க. ஜெயக்குமார் அப்படிதாங்க சொல்லுவாரு. அவரே ஒரு நெல்லிக்காய், அவர் அப்படிதான் சொல்லுவாரு. உங்களுக்கு யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னாங்கிற? எங்க தெருவுல பேசிட்டு இருக்கிறதுலாம் தான் நாங்க பதில் சொல்ல முடியும். நீங்க திருவண்ணாமலைக்காரரா இருக்கீங்க, வேலு சொல்லியிருந்தாருன்னா சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நாங்க நூறு சீட்டு கேட்போம், அதுவா கேள்வி? அதுக்கு அதை உங்க என்ன எப்படி சொல்லுங்க?